அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீக துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருவாசகத்தில் திருப்பூவள்ளியிலிருந்து பனிரெண்டாவது பாடல். வானவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடலிலா குணக்குரியோ ஆன நெடுங்கடல் ஆலாலம் அமுது செய்ய போனகம் ஆனவா பூவள்ளி கொய்யாமோ. பொருளுரை: எம் இறைவன் வானவர்க்கு தலைவனான இந்திரன், திருமால், பிரம்மன் மற்றுமுள்ள முப்பத்து மூன்று வகையினருக்கும் தனிப்பெரும் தலைவனாய் என்றென்றும் நின்று அருள்பவன். உருவமும் அவ்வுருவம் ஏற்பதாலான பண்பும் இல்லாத தனி தன்மையோன். பரந்த பாற்கடலில் உருவான கொடிய நஞ்சினை தேனாய் அள்ளி பருகியதும் அது அன்னமாய் அமுதமாய் மாறி உட்சென்ற விந்தையை பாடி அவன் பெருமையை போற்றி மகிழ்ந்து ஆடி அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு ம மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரன், ரிஷபத்தில் குரு. சந்திரன் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடத்தில் ரிஷபராசி பெறுகிறார். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் இரண்டாம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். இன்று ஏகாதசி திதி காலை எட்டு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, அதன்பின் துவாதசி திதி.
கார்த்திகை நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் ரோகிணி நட்சத்திரம். இன்று திருத்திநாம யோகம் காலை பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை. அதன்பின் சூளநாம யோகம். இன்று பாலவ கரணம் காலை எட்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன்பின் கௌலவ கரணம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. அதன்பின் தைத்துளை கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினாறு நிமிடம் வரை. விடிந்தால் புதன்கிழமை. ராகு காலம் பகல் மூன்று மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஏழு நிமிடம் வரை உள்ளது. யமகண்டம் காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை நண்பகல் பனிரெண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை. சந்திரா பலபெறும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு மற்றும் மீனம். சந்திராஷ்டமம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அதன்பின் துலா ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகி நாள் முழுவதும் தொடர்கிறது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கடகத்தில் புதனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனியும், மீனத்தில் ராகுவும், மேஷத்தில் செவ்வாய் மற்றும் சந்திரனும், ரிஷபத்தில் குருவும் உள்ளனர். காலை மணி பதினொன்று பதினான்கு நிமிடத்தில் சந்திரன் ரிஷபராசி செல்கிறார். சுபகிரகங்கள் வலுத்து உள்ளன. பாவகிரகங்கள் அதனிலும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் மந்தகதி அடையும். கடுமையான புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். அடித்தட்டு மக்கள் போராட்டத்தில் குதிப்பர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்ந்தே இருக்கும். ஒன்பது கிரகங்கள் ஏழு ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, மனோபலத்தாலும் செயல் வேகத்தினாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி எதிலும் வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தொழில், வியாபாரம் லாபம் உண்டு. செலவுகளும் அலைச்சலும் தொடரும். பணியாளர்கள் தாம் ஆற்றிய பணிக்கொப்ப பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவர் மற்றும் நண்பர்கள் தரும் உதவியின் மூலம் இன்று எச்செயலையும் முழு கவனத்துடன் பணியாற்றி வெற்றி காணலாம். சுப செலவுகளும் பயணங்களும் உருவாகும். எதிர்மறை சிந்தனையாளர்களும் ஆதரவு கரம் நீட்டுவர். வழக்கு வியாஜியங்களில் சுமூகமான தீர்வு பெற முடியும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் செலவுகள் அதிகரிக்கும். பணியாளர்கள் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, செயலில் வேகமும் மனோபலமும் அதிகரிக்கும். இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாய் ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்களின் ஆதரவும் நண்பர்களின் ஆலோசனையும் தக்க சமயத்தில் உதவிடும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவு குறைவு. பணியாளர்கள் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் இரண்டு. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் பத்தாம் இடத்திலும் பதினோராம் இடத்திலும் உலவுவதால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்கவும். பெற்றோர்கள் பெரியோர்கள் மூலம் ஆதரவு தொடரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். வீண் அலைச்சலும் உண்டு. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவி இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் ராசிநாதன் அமர்ந்துள்ளதால் எச்செயலிலும் வெற்றி காணலாம். குழந்தைகள் மூலம் சுப செலவினங்களும் அலைச்சலும் அதிகரிக்கும். பெரியோர்களும் பெற்றோர்களும் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றி பாராட்டுக்களை பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை பலவாறு சிந்தித்து முடிவு செய்யவும். பிற்பகலுக்கு பின் சுப செய்தி கிட்டும். பெரியோர்கள் மற்றும் பெற்றோர்கள் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். புகழ் மதிப்பு உயரும். வீடு வாகன மாற்றம் செய்ய சிந்தை செல்லும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஒன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, பாக்யாதிபதி பத்தில் உள்ளதாலும் செவ்வாய் புதனை பார்ப்பதாலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செம்மையாய் ஆற்றி எதிலும் வெற்றி காணலாம். யாருடனும் விவாதம் புரியாமல் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நலம். புதிய திட்டங்களை ஒத்தி வைப்பது நலம் பயக்கும். உடன் பிறந்தோர்கள் மற்றும் எதிர்மறை சிந்தனையாளர்களை பகைத்திட வேண்டாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை நாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இறை அருளால் தாம் ஆற்றிய பணிகளுக்கு பெற வேண்டிய பாராட்டுகளும் நன்மதிப்பும் பாக்கியமும் இன்று கிட்டும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. பொறுமையும் நிதானமும் தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் பல வெற்றிகளை குவிக்கலாம். இறை வழிபாடும் இறை சிந்தனையும் பக்கபலமாய் தொடர்ந்து வழிகாட்டும். பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் எதிலும் வெற்றியே.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு துர்க்கை. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் குழந்தைகள் மூலம் ஆதரவும் மகிழ்ச்சியும் இன்று உண்டு. எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருப்பதே மேல். எச்செயலையும் பழுதின்றி சற்று தாமதத்துடன் நிறைவேற்றிட முடியும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மதிப்பும் பாராட்டும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சக்தி வேல் முருகன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஏழு. இன்று சுக்கிர ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, சோம்பலை நீக்கி செயலில் வேகத்தை கூட்டினால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காண முடியும். தெய்வ பலமும் பெற்றோர் ஆதரவும் துணை செய்யும். கணவன் மனைவி பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். அவர்களின் கருத்துக்களை உதாசீனப்படுத்தாமல் அவற்றை ஏற்பது ஏற்றம் தரும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மீறாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். பாராட்டுக்களும் குவியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் வேகம் பிறக்கும். இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட முடித்து வெற்றி காணலாம். பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களிடம் விவாதம் தவிர்ப்பது நலம். வேகத்தை பேச்சில் தவிர்த்து செயலில் காட்டி பிறர் பாராட்டுக்களை பெற முடியும். பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பையும் பாராட்டையும் பெற தளராமையும் முயற்சியும் அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, நண்பர்கள் மற்றும் குடும்பத்தவர்கள் தரும் தொடர் ஆதரவினால் மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். செயலில் இன்று புது வேகம் பிறக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். சிந்தனை காட்டிலும் சொல் பெரிது, சொல்லிலும் செயல் பெரிது. செயலாற்றல் மூலமே தீர்வுகள் கிட்டும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி அவற்றை பழுதின்றி ஆற்றி நிம்மதி பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று சந்திரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். அரசனாய் இருக்க ஜாதக அலங்காரம் கூறும் முன்னூற்றி ஓராவது பாடலின் ரகசியத்தை அறிவோம்.
பாவம் மற்றிட லக்கின பார்த்திபர்க்கு ஏவும் இரண்டில் சுபர் மூன்றில் எய்திடில் தாவும் நான்கெனும் தானம் நற்கோள் ஊரில் கோவுமாகி குழாவி இருப்பானே. லக்னாதிபதி சுபராக, அதாவது குரு, சுக்ரன், சந்திரன், புதன் ஆகியோரில் ஒருவராக அமைந்து அவர் லக்ன வீட்டிலும் அமர்ந்து அதற்கு அடுத்த இரண்டு, மூன்று, நான்கு ஆம் வீடுகளில் சுப கிரகங்கள், அதாவது குரு, சுக்ரன், வளர்பிறை சந்திரன், பாவரோடு சேராத புதன், இவர்கள் எவரேனும் அமர்ந்தால் அரசனாய் அமையும் யோகம் சித்திக்கும், ராஜயோகம் தரும். ராஜயோகம் பெற்ற நிலையையும் ராஜயோகம் பெறாத நிலையும் உதாரணங்களாக ஜாதக கட்டங்களை அன்பர்களுக்கு வழங்கியுள்ளேன். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.